சம்பந்தர் தேவாரம். திருமுதுகுன்றம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மத்தாவரை நிறுவிக் கடல் கடைந்தவ்விடமுண்ட தொத்தா தருமணி நீண்முடி சுடர் வண்ணம் திடமாம். மத்தாவரை நிறுவிக் கடல் கடைந்தவ்விடமுண்ட தொத்தா தருமணி நீண்முடி சுடர் வண்ணம் திடமாம். கொத்தார் மலர் குளிர் சந்தையில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாரும் வந்தடி வீழ்தரு முதுகுன்றடைவோமே. கொத்தார் மலர் குளிர் சந்தையில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாரும் வந்தடி வீழ்தரு முதுகுன்றடைவோமே. தழையார் வடவிய வீதனில் தவமே புரி சைவன் இழையாரிடை மடவாளோடும் இனிதா உரையிடமாம். தழையார் வடவிய வீதனில் தவமே புரி சைவன் இழையாரிடை மடவாளோடும் இனிதா உரையிடமாம். மழைவானிடை முழவெழில் வளைவாளுயிர் எரிகண் முழைவாளரி குமிரும் உயர் முது குன்றடைவோமே. மழைவானிடை முழவெழில் வளைவாளுயிர் எரிகண் முழைவாளரி குமிரும் உயர் முது குன்றடைவோமே. விளையாததோர் பரிசில் வரு பசுபாச வேதனையுன் தலையாயின தவிர வரு தலைவன் அது சார்பாம். விளையாததோர் பரிசில் வரு பசுபாச வேதனையுன் தலையாயின தவிர வரு தலைவன் அது சார்பாம். கலையார் தரு கதிராயிரம் உடையவ்வவனோடு முளை மாமதி தவழும் உயர் முது குன்றடைவோமே. கலையார் தரு கதிராயிரம் உடையவ்வவனோடு முளை மாமதி தவழும் உயர் முது குன்றடைவோமே. சுரமாதவ தொகுகின்னர் அவரோ தொலைவில்லா நரனானவன் முனிவர் தொழவிருந்தானிடம் நலமார். சுரமாதவ தொகுகின்னர் அவரோரோ தொலைவில்லா நரனானவன் முனிவர் தொழவிருந்தானிடம் நலமார். அரசார் வர வணி பொற்கலன் அவை கொண்டு பன்னாலும் முரசார் வரும் மனமொய் முடை முது குன்றடைவோமே. அரசார் வர அணி பொற்கலன் அவை கொண்டு பன்னாலும் முரசார் வரும் மனம் பொய் புடை முது குன்றடைவோமே. அரையார் கழல் அன்றன்றனை அயில் மூவிலை அழகார் கரையார் நெடுவேலின் மிசையேற்றான் இடங்கருதில். கரையார் கழல் அலன்றன்றனை அயில் மூவிலை அழகார் கரையார் நடுவேலின் மிசையேற்றான் இடங்கருதில். மறையாயின பல சொல்லி ஒன்மல சார்ந்தவை கொண்டு முறையான் மிகு முனிவர் தொழு முதுகுன்றடைவோமே. மறையாயின பல சொல்லி ஒன்மல சார்ந்தவை கொண்டு முறையான் மிகு முனிவர் தொழுமுது குன்றடைவோமே. ஏவார் சிலையை நன்னுருவாகி எழில் விசையர் ஓவாதன இன்னருள் செய்த எம் ஒருவர்க்கிடமுலகில். ஏவார் சிலையை நன்னுருவாகி எழில் விசையர்க்கு ஓவாதவன் இன்னருள் செய்த எம் ஒருவர்க்கிடமுலகில். சாவாதவர் பிறவாதவ தவமே மிக உடையர் மூவாதன பன்முனிவர் தொழுமுது குன்றடைவோமே. சாவாதவர் பிறவாதவா தவமே மிக உடையார் மூவாதபன் முனிவர் தொழுமுது குன்றடைவோமே. தழல் சேர்த்தரு திருமேனிய சசி சேசடை முடியர் மழமால் விட மிக வேறிய மறையோனுரை கோயில். தழல் சேர்த்தரு திருமேனிய சசி சேசடை முடியர் மழமால் விட மிக வேறிய மறையோன் உரை கோயில். விழவோடொளி மிகு மங்கைய தகுமாடக சாலை முழவோடிசை நடமுன் செய்யும் முதுகுன்றடைவோமே. விழவோடொளி மிகு மங்கைய தகுமாடக சாலை முழவோடிசை நடமுன் செய்யும் முதுகுன்றடைவோமே. செதுவாய்மைகள் கருதிவ்வரை எடுத்த திரள் அரக்கன் கதுவாய்கள் பத்தலரிட கண்டானுரை கோயில். செதுவாய்மைகள் கருதிவ்வரை எடுத்த திரள் அரக்கன் கதுவாய்கள் பத்தலரிட கண்டானுரை கோயில். மதுவாய செங்காந்தள் மலர் நிறைய குறைவில்லா முதுவேகள் முத்துதிரும் பொழில் முதுகுன்றடைவோமே. மதுவாய செங்காந்தள் மலர் நிறைய குறைவில்லா முதுவேகள் முத்துதிரும் பொழில் முதுகுன்றடைவோமே. இயலாடிய பிரம்மன்னர் இருவர் கரிவரிய செயலாடிய தீயாருருவாகி எழு செல்வன். இயலாடிய பிரம்மன்னர் இருவர் கரிவரிய செயலாடிய தீயாருருவாகி எழு செல்வன். புயலாடுவன் பொழில் சூழ் புனர் படப்பை தடத்தருகே முயலோட வெண்கயல் பாய் தரு முதுகுன்றடைவோமே. புயலாடுவன் பொழில் சூழ் புனர் படப்பை தடத்தருகே முயலோட வெண்கயல் பாய் தரு முதுகுன்றடைவோமே. அருகரோடு புத்தரவர் அறியா அரண்மலையான் மருகன் வரும் இடப கொடியுடையானிடம் மலரா.
அருகரொடு புத்தர் அவர் அறியாரன் மலையான் மருகன் வரும் இடபக் கொடியுடையானிடம் மலரார். கருகு குழல் மடவார்க்கடி குறிஞ்சியது பாடி முருகன் அது பெருமை பகர் முதுகுன்றடைவோமே. கருகு குழல் மடவார்க்கடி குறிஞ்சியது பாடி முருகன் அது பெருமை பகர் முதுகுன்றடைவோமே. முகில் சேர் முதுகுன்றுடை யானை மிகு தொல்சீர் புகழின் நகர் மறைஞான சம்பந்தன் உரை செய்த. முகல் முகில் சேர்தரு முதுகுன்றுடை யானை மிகு தொல்சீர் புகழின் நகர் மறைஞான சம்பந்தன் உரை செய்த. நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடிவை பத்தும் பகரும் அடியவர்கட்கிடர் பாவம் அடையாவே. நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடிவை பத்தும் பகரும் அடியவர்கட்கிடர் பாவம் அடையாவே. திருச்சிற்றம்பலம்.